ونستعينه ونستغفره سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாமல்ல அல்லாஹுவின் பேரருளால் சுபுகு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த தருணத்திலே குழந்தை வளர்ப்பின் முக்கியத்துவம் இஸ்லாத்தின் பார்வையில் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக பல செய்திகளை பார்த்து வருகிறோம். கடந்த தினங்களில் நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக, தங்களுடைய சந்ததிகளுக்காக, வழித்தோன்றர்களுக்காக எவ்வாறு இறைவனிடத்தில் பிரார்த்தித்தார்கள் என்ற செய்தியையும், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எது மாதிரியான உபதேசங்களை செய்தார்கள் என்பதையும் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லவர்கள் அவர்கள் குழந்தைகளை எப்படி பெற்றெடுப்பார்கள், அந்த குழந்தைக்காக எப்படி துவா செய்தார்கள், அவர்களை வளர்க்கக்கூடிய விதத்தில் அவர்கள் எந்த அடிப்படையில் இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நல்ல மனிதர்கள், நல்லவர்கள். அன்புக்குரியவர்களே, நீங்க பார்க்கலாம் திருமறை குர்ஆன்ல இம்ரானின் மனைவி அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மூணாவது அத்தியாயம் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு. அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இம்ரானின் மனைவி அவர்கள் பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுதும் அந்த பிள்ளைக்காக அவர்கள் எப்படி துவா செய்தார்கள் என்றையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான், இது கால திம்ராத்து இம்ரான், இம்ரானின் மனைவி கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ் சொல்லி காட்ட நபிக்கு இம்ரானின் மனைவி கூறியதை நினைவு நினைவூட்டுவீராக. என்ன அவங்க சொன்னாங்க? ரப்பி இன்னி நதர்து லக் மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. என் இறைவனே, என் வயிற்றில் இருப்பதை உனக்கு அர்ப்பணிக்க நான் நேர்ச்சை செய்துள்ளேன். என் வயிற்றுல குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய உனக்காக அர்ப்பணிக்க நான் நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன், முழுக்க முழுக்க உனக்காகத்தான். என்னிடமிருந்து இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நான் பிள்ளையை பெற்றெடுக்க இருக்கிறேன், அந்த பிள்ளையை வந்து உனக்காகவே நான் வந்து என்ன செய்யறேன், அர்ப்பணிக்க இருக்கிறேன், அப்படிதான் நேர்ந்துகிட்டேன், எனவே அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, இன்னக்க அந்த சமீஉல் அலீம், நீயே செவியேற்பவன் நன்கறிந்தவன் என்று அவர்கள் சொன்னார்கள். இதை நபியே நீங்க என்ன செய்யுங்க, இம்ரானின் மனைவி கூறியது நினைவூட்டுவீராக என்று சொல்லி காட்டுறான் அல்லாஹ். அடுத்தது அவங்க சொல்றாங்க, பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு சொல்றாங்க, ஃபலம்மா வதஅத்ஹா கானத் ரப்பி இன்னி வதஅதுஹா உன்சா வல்லாஹு அஅலமு பிமா வதஅத் வலைஸ தக்கரு கல் உன்சா. குழந்தையை அவர் பெற்றெடுத்த போது, குழந்தையை பெற்றெடுத்தாச்சு. யாரை பெற்றெடுத்தாங்க? இம்ரானின் மனைவி பெற்றெடுத்தது யார? யார? இம்ரானின் மனைவி பெற்றெடுத்தது யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாமை தான் பெற்றெடுக்கிறாங்க. அப்போ குழந்தையை அவர் பெற்றெடுத்த போது, என் இறைவனே, நான் பெண் குழந்தையாக பெற்றெடுத்து விட்டேன். பெற்றெடுத்தது என்னத? பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாங்க. நான் பெண் குழந்தையாக பெற்றெடுத்து விட்டேன் என்று கூறினார். அவர் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆண் பெண்ணை போன்று அல்ல, பெண் குழந்தை வந்து ஆணை மாதிரி கிடையாது. நான் வந்து ஆம்பளை தான் பெருப்பேன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரீதியில சொல்றாங்க. ஆனா நான் பெற்றெடுத்ததோ பெண் குழந்தையாக பெற்றெடுத்திருக்கிறேன், ஆண் பெண்ணை போன்று அல்ல. வ இன்னி சம்மை துஹா மரியம், அவங்களே பேர் விடுறாங்க. அப்போ உடனே நான் இவருக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். அந்த பெண் பிள்ளைக்கு அவங்க என்ன பேர் விடுறாங்க? மரியம் என்று பேர் விடுறாங்க. வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அடுத்தது அவங்க செஞ்ச பிரார்த்தனை தான் நமக்கு தேவை. இறைவா, நான் பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறேன், பெண்ணு ஆணை போன்றவள் அல்ல, இந்த குழந்தைக்கு நான் மரியம் என்று பெயரிடுறேன் சொல்லிட்டு அவங்க துவா செய்யறாங்க. விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து, விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து இவருக்கும் இந்த பிள்ளைக்கும் இவரது பிள்ளைக்கும், பாருங்க, குழந்தையா இருக்கும் பொழுதே அவருடைய பிள்ளைக்கும் அவங்க துவா செய்யறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு நிலை பார்த்தீங்களா? குழந்தையா இருக்கும்போது அது நம்ம யோசிப்போமா? இது வளர்ந்து ஆளாகி கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் புள்ள பிறக்கணும், அது அவங்க பார்த்துக்குவாங்க, விட்டுருக்கணும்ல. அவங்க என்ன செய்யறாங்க? இந்த பிள்ளைக்கும் இந்த பிள்ளை பெற்றெடுக்குமே அந்த பிள்ளையையும் நீ ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பாயாக. சுபஹானல்லாஹ். இப்படி அவங்க என்ன செஞ்சாங்க? துவா செஞ்சாங்க. அதான் சொல்லி காட்டுறாங்க, விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து இவருக்கும் இவரது பிள்ளைக்கும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் கூறினார். இதைத்தான் அல்லாஹ் என்ன செய்றான்? இம்ரானின் மனைவி கூறியதை நீங்கள் நினைவூட்டுவீராக. இது நமக்கு படிப்பினை. பிறந்த உடனே என்ன செய்யணும்? அந்த குழந்தைக்காக அல்லாஹ் அவரிடத்துல துவா செய்யணும். இவங்க என்ன செய்ய அந்த குழந்தையின் குழந்தைக்காக துவா செய்யறாங்க. இந்த வசனத்துக்கு ரசூலுல்லாஹ் ஒரு வழக்கத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஆதமுடைய மக்களில் புதிதாக பிறக்கக்கூடிய எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அதை சைத்தான் கண்டிப்பா தீண்டியே ஆகும். அப்படி சைத்தான் தீண்டும் போதுதான் அது கூக்குரல் எழுப்புகிறது, அழுவுது.
அழுவும் என்ன ஆகும்? இது மாதிரி நடக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆதமின் மக்களில் புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே ஷைத்தான் அதை தீண்டுகிறான். ஷைத்தானின் தீண்டலால் அக்குழந்தை கூக்குரல் எழுப்பும். ஆனால் மரியமையும் அவருடைய மகனையும் தவிர அப்படின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். மரியமையும் தீண்டல, மரியமுடைய மகன் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவர்களையும் தீண்டாது அப்படின்னு இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இந்த இந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க ரசூலுல்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுவாங்க. எப்படி? மரியம் அலை அவங்க வந்து இம்ரானுடைய மனைவி துவா செய்து சொல்லி காட்டுறாங்க. விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அவங்களுடைய தாயார் செய்த அந்த பிரார்த்தனையை அவர்கள் அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க என்று அந்த ஹதீஸ்ல அந்த ரிவாயத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது புகாரி அந்த ஹதீஸ் கிதாப்ல நம்ம பார்க்கலாம், மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னாவது செய்தியாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த விஷயத்துல இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்? பிறந்த உடனே என்ன செய்யறாங்க? ஷைத்தானுடைய பாதுகாப்பிலிருந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யறாங்க? துவா செய்யறாங்க. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், திருமறை குர்ஆன்ல இன்னொரு நல்ல மனிதரை பத்தி அல்லாஹ் பேசுறான். அவருடைய பெயர்லயே ஒரு அத்தியாயம் இருக்கு. அந்த மனிதருடைய பெயர்லயே ஒரு அத்தியாயம் இருக்கு. யாரு? ஒரு நல்ல மனிதர், அவருடைய பெயர்லயே ஒரு அத்தியாயம் இருக்கு. ஆ லுக்மான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு அல்லாஹ் நினைச்ச ஞானத்தை கொடுத்தான், அவங்களுக்கு கல்வி அறிவை கொடுத்தான். அவர் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள மனிதரா இருந்தார். அவருடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்லி காட்டுறான்? அதாவது அவர் தன்னுடைய பிள்ளைக்கு அறிவுரை செய்தார் அப்படிங்கிறான் தான். இதான் நமக்கு படிப்பினை. பாருங்க, ஒரு நல்ல மனிதரு தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்யறாரு? அறிவுரை செய்யறாரு. அந்த அறிவுரை ஒவ்வொன்றுமே முத்துக்களான அறிவுரை. இந்த அறிவுரையை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறோமா? லுக்மான் சூரா அல் லுக்மான், லுக்மான் என்ற அத்தியாயம் முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பன்னிரெண்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நீங்க பாருங்க. இந்த வசனங்கள்ல அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு மிக பெரிய ஒரு படிப்பினை வச்சிருக்கிறான். அப்ப லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு என்ன செய்யறாரு? ஏராளமான அறிவுரைகளை செய்தார். அதை அல்லாஹ் என்ன செய்யறான்? வரலாறுல குர்ஆன்ல ஒரு வரலாற்று சம்பவமா நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ நல்ல மனிதர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு கேர் எடுத்திருக்கிறாங்க, மார்க்க தொடர்போடு அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருந்தாங்கன்னு நல்லா சொல் குர்ஆனை சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்வதாக இருந்தா நல்லவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்வார்கள் என்று சொல்லி காட்டுறான். நாமெல்லாம் அப்படி துவா செய்யணும். இறையச்சவாதிகளை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே வரான், நல்ல அடியார்களை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே வரான். அந்த இறையச்சவாதிகள் எப்படி துவா செய்வார்கள் அதை குர்ஆன் அல்லாஹ் பேசுகிறான். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனம். எப்படி துவா செய்வாங்க? ரப்பனா, எங்கள் இறைவனே, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியத்தினா, எங்கள் மனைவியரிலும் எங்கள் வழித்தோன்றல்களிலும், எங்க மனைவிகளிலும் எங்களுடைய வழித்தோன்றல்களிலும் குர்ரத்த அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தாயா அல்லாஹ், எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக்கி வை. என் மனைவி, என் வழித்தோன்றல் எல்லாமே எங்களுக்கு எப்படி இருக்கணும்? கண் குளிர்ச்சியா இருக்கணும். பார்த்து வயிறு எரியிற நிலையில வச்சிடாத. என் மகன் இப்படி ஆயிட்டானே, என் மகன் மார்க்க தொடர்புல இல்லையே, என் மனைவி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையில இல்லையே, அந்த மாதிரி எங்களை வச்சிடாதயா அல்லாஹ். எங்கள் மனைவியரிலும் எங்கள் வழித்தோன்றலிலும் எங்களுக்கு கண்களுக்கு குளிர்ச்சியை அளிப்பாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை இரையச்சமுடையோருக்கு வழிகாட்டியா ஆக்குவாயா. பாருங்க, இரையச்சவாதிகளுக்கே எங்களுக்கு என்ன செய்ய வழிகாட்டியா ஆக்கு. அப்ப எப்படி டாப் இரையச்சவாதியில டாப்பா நாங்க இருக்கணும், தலைவர்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிரார்த்தனையை நல்ல அடியார்கள் இறையச்சவாதிகள் செய்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த துவா இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்துல திருமறை குர்ஆன் நீங்க பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நல்ல அடியார்கள் கூட, நல்ல மனிதர்கள் கூட தம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவர்கள் பேணுதலா இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப கவனமா இருந்தாங்க. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களா நம் அனைவரையும் ஆக்குவானாக. அதே நேரத்துல முகமது நபி பத்தி சொல்லலாம். எல்லா நபிமாரும் சொன்னோமா இல்லையா? முகமது நபி பத்தி சொல்லலாம். முகமது நபி ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல, தங்களுடைய சந்ததிகள் விஷயத்துல, தன்னுடைய குடும்பத்தார்கள் விஷயத்திலையும் ரொம்ப பேணுதலா இருந்தாங்க. அதுக்கு ஒரு வசனத்தை சொல்லலாம். நீங்க திருக்குர்ஆன்ல பார்க்கலாம், இருபதாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனம். அல்லாஹ் நபிக்கு கட்டளையிடுகிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே, உம்முடைய குடும்பத்தாரை தொழுவுமாறு ஏவுவீராக. அல்லாஹ் நபிக்கு போடக்கூடிய கட்டளை, உன் குடும்பத்தை என்ன செய்யுங்க, தொழுவுமாறு நீங்க ஏவுங்க, அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு கட்டளையிடுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, குடும்பத்தார் விஷயத்தை ரொம்ப கவனமா இருந்தாங்க என்பதை இந்த வசனத்தில் நம்மளால் தெரிவி பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் பெற்றெடுத்த நம்முடைய கண்மணி செல்வங்கள் விஷயத்துல நாம் பேணுதலாக நடந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம். அப்படி வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தித்தவனாக, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பில் இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வ